தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ அடுத்தது வந்து அதாவது வீடுமனை வியாபாரம் சிறந்து விளங்க அற்புதமான 9 மூலிகை கொண்ட பொடி, அதாவது விதைகளின் பொடி. இதை நீங்கள் வந்து தூப தீபத்தில் காமிச்சு போட்டிங்கன்னா, தூப தீபத்தில் போட்டு அந்த புகைச்சலை இது பண்ணிங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி, தீய சக்திகள் விரட்டப்படும். அடுத்த அந்த செகண்டே இது 100%. ஆனால் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது நான் எல்லோரும் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நானும் நல்லாயிருக்கும்னு நினச்சேன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மருதாணி விதை ஒரு 1/4 கிலோ, வெண்கடுகு ஒரு 1/4 கிலோ, நாய்க்கடுகு 1/4 கிலோ, வில்வை பொடி 50, வேப்பம்பொடி 50, அருகம்புல் பொடி 50, விராலி மஞ்சள் 50 பொடி, தேவதாரி பட்டை 50. அப்புறம் நல்ல சாம்பிராணியாக ஒரு 1 கிலோ வாங்கிங்க. நல்ல சாம்பிராணி, நல்லா ஒரு உங்களுக்கு பிடிச்சமான எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி. இப்போ நான் வந்து பாரத் வாங்குவேன், நீங்கள் எந்த கம்பெனி வாங்கினாலும் சரி. இந்த இதெல்லாம் வாங்கி இதை எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கணும். பொடியாக கிடைக்கிறத பொடியோ வந்து நாட்டு மருந்துகளில் வாங்கி. ஆனால் நீங்கள் வந்து தேடி பிடிச்சி நீங்களே அரைச்சி இருக்கிறது நல்லது. ஏன்னா அதில் கலப்படம் இருக்கும், இந்த பொடி தான்னு தெரியாது. வெயிலில் காய வச்சுருவாங்க, அதனுடைய மகத்துவம்லாம் போயிடும். இப்போ நான் சொன்ன அந்த 9 மூலிகை பொடியும் வாங்கிங்க. தேவதாரி பட்டை எல்லாருக்கிட்டையுமே இது கிடைக்காது. ஆனால் எங்கே கிடைக்குன்னா நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். தேவதாரி பட்டை மட்டும் வேணால் நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். பாக்கி வில்வ பொடி, மருதாணி அதனுடைய விதை, நாய்க்கடுகு, இதெல்லாம் ரோட்டோரமாக நிறைய முளைச்சிருக்கு. தெரியாதவங்க இங்கே வாங்கிங்க. இதையெல்லாம் வந்து தனித்தனியாக அரைச்சிங்க. எல்லா 9 மூலிகை பொடியுமே தனித்தனியாக கலக்கி வச்சிங்க. எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலக்கி வச்சுங்க. சாம்பிராணியை மட்டும் தனியாக வைங்க. இதை வச்சுட்டு நீங்கள் வந்து தினந்தோறும் இதை சாம்பிராணி போடலாம். இல்லை வாரத்தில் 2 முறை சாம்பிராணி போடலாம். வெள்ளி செவ்வாழை போடும்போது கொஞ்சம் சாம்பிராணி போட்டு மேலே அந்த மூலிகை பொடியை போடுங்க. நல்ல ஒரு அதான் மூக்கில் இழுத்தாலும் அதெல்லாம் இதே கிடையாது. நல்ல ஒரு அதனுடைய இதெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நல்லா வாசமாக இருக்கும். தீய சக்தி எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் விரட்டப்படும். இதெல்லாம் மாந்திரீகத்தில் இது வந்து ஒரு பெரிய விஷயம். இது மாந்திரீகத்தில் சொல்லப்படுறது. நான் உங்களுக்கு வந்து இதை வந்து இலவசமாக தான் போடுறேன்.
இதெல்லாம் போட்டு இது பண்ணினா வீடு வந்து நல்லாயிருக்கும். வியாபார ஸ்தலத்தில் போட்டிங்கனாக்கா வியாபாரம் அப்படி போகும். ஏன்னா இதெல்லாம் நானே செஞ்சு கொடுத்துருக்கேன், நிறைய பேர் கொடுத்துருக்கேன். இது கிடைக்காதவங்க, என்னால் இதை தேட முடியாதுன்றவங்க என்கிட்ட வாங்கிக்கலாம். ஆனால் இது கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்காத பொருள் கிடையாது. தேவதாரி பட்டை மட்டும்தான் உங்கள்கிட்ட கிடைக்காது. அது மட்டும் வேணால் நாட்டு மருந்துகளில் நீங்கள் வாங்கிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாக்கி எல்லாத்தையுமே நீங்கள் சொந்தமாக ரெடி பண்ணிக்கங்க. சிட்டியில் உள்ளவங்க நான் எங்கே போய் ரெடி பண்ணுறேன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே வாங்கிங்க. ஆனால் விதையாக வாங்கி நீங்களே இடிச்சிக்கங்க, அதான் நல்லது. இதை நீங்கள் தூபதீபம் போட்டாலும் சரி, கோயிலில் நீங்கள் தூபதீபம் போட்டாலும் சரி, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 2 நாள்லேயே நல்ல ஒரு இதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். இதை தூபதீபம் காட்டும்போது 2 நாள்லேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அது வியாபாரம் நல்லாயிருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் எல்லோரும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், நீங்களும் நல்லாயிருக்கணும்.